இன்றைய முக்கிய செய்திகள். அங்கன்வாடி பணியாளர்கள் கோரிக்கையை ஏற்க வேண்டும், சீமான் வலியுறுத்தல். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு, விஜய் நாளை டெல்லி பயணம். சட்டப்பேரவை தேர்தலில் திமுக இருநூற்று பிளஸ் தொகுதிகளில் வெற்றி பெறும், முதல்வர் மு க ஸ்டாலின். சென்னையில் போரூர் முதல் வடபழனி வரை மெட்ரோ சோதனை ஓட்டம். மதுரையில் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். செங்கல்பட்டு, விழுப்புரம், நீலகிரியில் கனமழை மழை எச்சரிக்கை. ஈரானில் இரண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு மரண தண்டனை, பதற்றம். சர்வதேச செஸ் தொடரில் நிக்கால் சாரி சாம்பியன், விஸ்வநாதன் இரண்டாம் இடம். வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அங்கன்வாடி பணியாளர்களை தமிழ்நாடு அரசு அரசு ஊழியர்களாக அறிவித்து உரிய ஊதியம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி அறிக்கை வெளியிட்டுள்ளார். பத்தாண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் முறையான ஊதியம் மற்றும் அடிப்படை நலத்திட்டங்களை பெறாமல் இருப்பது வருத்தத்துக்குரியது என சீமான் தெரிவித்துள்ளார். அங்கன்வாடி பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் முக்கிய கருத்தை தெரிவித்துள்ளார். வரும் தேர்தலில் திமுக இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெறும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதனிடையே திமுகவில் கூட்டணி ஆட்சிக்கு எந்த சூழலிலும் இடமில்லை என அமைச்சர் ஐ பெரியசாமி உறுதியாக தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான வழக்கில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் நாளை டெல்லி செல்கிறார். இந்த வழக்கு தொடர்பாக முக்கிய சட்ட ஆலோசனைகள் பெறுவதற்காக டெல்லி பயணம் மேற்கொள்ளப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் தமிழக அரசியல் வட்டாரங்களில் தொடர்ந்து கவனம் பெற்றுள்ளது. சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டத்தின் கீழ் முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. போரூர் முதல் வடபழனி வரை ஐந்து பாயிண்ட் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் இன்று வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த சோதனை ஓட்டம் எதிர்காலத்தில் பயணிகளுக்கான மெட்ரோ சேவையை விரைவுபடுத்தும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மதுரையில் வரும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை முன்னிட்டு பாதுகாப்பு மற்றும் முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மருத்துவ வசதிகள், காவல்துறை பாதுகாப்பு மற்றும் பார்வையாளர்களுக்கான அடிப்படை வசதிகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜல்லிக்கட்டு போட்டிகள் பாதுகாப்பாக நடைபெற அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளது.
செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரானில் கடவுளின் எதிரிகள் என அடையாளம் காணப்பட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் என்ற தகவலால் பெரும் பதற்றம் நிலவுகிறது. இந்த விவகாரம் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. உலக நாடுகள் இந்த நடவடிக்கையை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றன. விளையாட்டுச் செய்திகளில், சர்வதேச செஸ் தொடரில் கேரளாவைச் சேர்ந்த நிக்கால் சரி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இந்த வெற்றி இந்திய செஸ் ரசிகர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.